அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
உருவாக்கலாம். இப்போதான் நினைவிற்கு வருகிறது.
ஆட்டாட்டா.
என்னுடைய மந்திர சக்தியால் ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
பொண்ணை பாடுகிற பாடிதான் பாடுகிற நாள் கும்முன்னு பாடி, அப்பதான் நமக்கு ஜாலியா இருக்கும்.
கும்முன்னு நான் நினைத்தால் போல் ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
அப்படியா பாடி.
பார்க்கலாமா? ஓ.
ஏ திண்டு கள்ளி திண்டு கள்ளி மந்திர ஜில்லா எனக்கு உங்ககிட்ட திறந்து பாரு கள்ள சாவி இருக்கு. அம்மி கள்ளே ஆட்டு கள்ளி ஆத்தோர வரிக்கல்லி நீ அம்மாறு தவச்சு பாரு ஆசையாத கருங்கல்லி. ஐயா திண்டு கள்ளி திண்டு கள்ளி மந்திர ஜில்லா எனக்கு உங்ககிட்ட திறந்து பார்க்க கள்ள சாவி இருக்கு. அம்மி கள்ளே ஆட்டு கள்ளி ஆத்தோர படிக்கல்லி இங்க மாறு தவச்சு பாரு ஆசையாத கருங்கல்லி. நகரு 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 நகருடா அழுகி குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. நகரு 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 நகருடா அழுகி குலுக்கி மினுக்கி தங்க தேருடா. என் மனச பறி கொடுத்தேன்டா என் மங்கையவன் கூந்தலுக்குள்ளே. என் மனச பறி கொடுத்தேன்டா என் மங்கையவன் கூந்தலுக்குள்ளே. மல்லிகைப்பூ ரோஜா முத்து இவ முடிக்குள்ள மரச்சவானே. என் நகரு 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 நகருடா அழுகி குலுகி மினுக்கி தங்க தேருடா. என் நகரு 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 நகருடா அழுகி குலுகி மினுக்கி வரும் தங்க தேருடா. உடம்பு பாரு சந்தன காடு நீங்க தாண்டா வீரப்பாளு. உடம்பு பாரு சந்தன காடு நீங்க தாண்டா வீரப்பாளு. இதுக்கு வாசம் எந்த பையன் பாக்குறான் கிடைச்சா போதும் கழுத்திலே நிக்கிறான். நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கு என்ன வச்சுக்கவா வச்சுக்கவா இருக்கு. நீ படிக்க மழை போல் இருக்கும் நெருப்பு என்ன வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் அரிசி. என் நகர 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 நகரடா, அழகி குலுங்கி மினுக்கி வரும் தங்க தேரடா. நகர நகர. ஆமா, நான் ஏன்
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ ஒன்றும் புரியல.
ஏய் யாரா நீ?
ஐயோ ஐயோ, அங்கே என்ன நடக்கும், எவன் என்ன நான் கேள்வி கேட்பான்னு தெரியாது. அங்கே வந்தாக்கா கும்முன்னு நிற்குது. அவன் வேற என்ன சொல்லுவானோ ஏது சொல்லுவானோ ஒன்றும் புரியல எனக்கு. என்ன பண்ண போறோம்?
யாரா நீ? டே டப்பா,
ஆடி போ டோலு. ஆடி உக்காரு அம்மா உக்காரு. ஐயோ ஐயோ, எவன் என்ன கேள்வி கேட்க போறான்னு ஒன்றும் புரியல எனக்கு. பயமாக்குது.
என்னடி இது? யாருன்னே தெரியல வந்தது வர.
இல்லைம்மா உக்காரு சொல்கிறான் நான்.
எனக்கா
இது முன்ன போற பண்ணி உக்காரு. நீ என்ன இருந்தாலும் பொம்பளை, நீ உக்காரு, நல்லா பாப்பரப்பான்னு உக்காரு.
கொஞ்சம் பெருசா இல்ல,
பார்க்கலமா தங்குது. நான் உள்ள ஆயித்து விட்றேன் உக்காரு.
பத்தாது.
நான் ஆயித்து விட்றேம்மா, நான் ஆயித்துருவோம்மா நல்லா.
இரு இரு, நானே உட்கார்றேன்.
மோ என்னம்மா நம்ப மாட்டேன்றா?
ஓகே.
நான் விட்றேம்மா.
ஆ ஏ
மோ நான் ஆயித்து விட்றேம்மா நிற்கிறேன்.
மேலே வைக்காத.
அப்போ கீழே வைக்கிட்டா என்னம்மா இதே சொல்லிங்கிறீங்க? மேலே வைக்காத, கீழே வைக்காத, சைடில் வைக்காத, இதெல்லாம் என்ன இருக்குது?
எங்கேயோ டைட்டா எங்கேயோ எனக்கு இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குதுடா.
மோ நான் பிடிக்கல இல்லை, அதானே பிடிச்சிங்குதா விடு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் சூப்பர், நல்லா நல்லா இருக்குது விடு.
என் கூடவே வருதுராச்சு.
ஆ பையன் அவன் என்ன தாங்க அது கேட்க போறான்னு ஒன்றும் புரியல. இது வேறு லூஸ் மாதிரி கத்திங்க எடுக்குது.
என்னண்ணா
ஆ மா இல்லைம்மா, உண்மையில நான் புறமுகத்தான் இருந்தம்மா.
யார் நீயா?
ஆ வரவங்களாம் நான் சொல்கிறேன், ஏன்டா ஒரு வீடு கட்டானா வீடு கட்டானா வீடு கட்டானான்றான். ஆ எங்கடா லோன் வாங்கி வீடு கட்டுறா கம்யூனிட்டின்றான்.
ஆ
என்ன பண்ணுவேன்? நானும் கஷ்டப்பட்டு அங்கங்கே லோன் வாங்கி வீடு கட்டிட்டேன்.
ம்.
வீடு கட்டிட்டேன். ஆனால் பயமாக்குது.
ஏன்
அவன் வந்து என்ன கேட்பானோ எது கேட்பானோ?
ஏன் புறம்போக்கில் கட்டினா என்ன சொல்லு? இந்த மாதிரி விஷயங்க வீடு இல்லை.
ஐயோ நான் புறம்போகல் கட்டினா நான் ஏன் இப்படி போகிறேன்?
ஆ அடங்கம்மா, தாலி இறக்கோ தாலி அறுத்தனாய ஏன்டா இந்த மாதிரி பொழப்பெல்லாம் பழக்கிறீங்க?
அத்து வீட்டு மேனையில் போய் கட்டு வந்துட்டேன் வீடு. என்ன ஏமா அவன் வீடு கட்டு வீடு கட்டுனா இடம் காலி அஞ்சு கட்டு வந்துட்டான். இப்போ அவன் வந்து என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. அவன் வந்து அடிப்பானா? நான்
இன்னொருத்த மணியில போய் ஊட்ட கட்டினா அவன் அடிக்க மாட்டானா பின்ன?
கட்டிட்டான், அவன் ஆள் இல்லை கட்டிட்டான்.
ஆ
இப்போ வந்தா என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானு என்ன தெரியும்.
பாதுகா பயந்துங்கிற.
ஆமாம் இதுவாது பரவாயில்ல.
ஆ
2 வருஷத்துக்கு முன்னே ஹைவேஸில் வீடு கட்டேன் நான்.
பஸ் ரோட்ல வண்டி எங்க போவோம்?
பைபாஸில் கட்டேன் நடுராத்திரியில். அவ்வளோதான், ஸ்ட்ரைக் பண்ணி நிறுத்திட்டானுங்க. அவன் அவன் வண்டி அங்கே போகுது. அதுக்கப்புறம் வந்து இடிச்சிட்டு விட்டாங்க என்ன. 3 வருஷம் ஜெயிலில் இருந்தேன் நான். எங்கே எங்கே காலியாகுது அங்கே கட்டிடுவேன் நான்.
நான் கூட தான் பைபாஸ். ஆ
உன் இடத்த கூட பத்திரமா வச்சுக்கோ, இறங்கி வீடு கட்டிடுவேன் கட்டடம் போட்டு.
என்கிட்ட எந்த இடம் இருக்குது?
நான் இருக்குது, நான் டவுல துண்டு இடம் தான் கூட போட்டுருவேன் நான். அப்படி போகிற ஆள் நான். எப்பவுமே நான் மோசமான பையன் நான். ஆமாம்
எதுனா தப்பா எதுனா பேசுறியோ?
மோ எனக்கே தப்புன்னு என்னன்னு தெரியாது, உனக்கே அங்கே தெரிய போதே.
எனக்கு புரியவே இல்லடா.
புரியாதுதான் நல்லது, புரிஞ்சா கேள்வி கேட்பேன் நீ.
ஆனா கொஞ்சம் இடம் இருக்குது காட்டுடா.
எனக்குதா காட்டு காட்டு.
எங்க வீட்டு
ஏற்கனவே கடைக்கால் போட்டுருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, போடாது இருந்தால் தான் எனக்கு பிரச்சனை.
கடைக்கால் போடுறதுன்னா
கடைக்கால் பண்ணால் நோண்டுவாங்கம்மா.
என்னடி அது சிரிப்பு அது?
என்ன சிரிப்புன்னா அவங்க ஏன் சிரிக்கிறா? வாய்க்கு சிரிச்சுங்கிறாங்க. என்னம்மா பேசுற?
ஆமா நான் யாரு?
நான் யார்? நீ யாரா? ஐயோ நீ பொம்பளைமா?
நான் அது தெரியும், தூக்கி காட்டா அதெல்லாம் தெரியுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
ஆ
என்ன பண்ணப்போ?
இல்லை தள்ளி விட்டேன்.
டேய், ஒரு பொம்பளை ஒரு மடி போறதுக்கு எவ்வளவு இது வேற, காட்டன் வேற.
இல்லை உனக்கு மடிப்பு தாங்க இது, எனக்கு எல்லாமே கழிஞ்சுக்குது. நான் என்ன பண்ணுவேன் நான்? ஐயோ இவ்வளோ கும்மா கிரியே மா.
இது என்னடா இது புரியல.
பேண்ட்டு இது பேண்ட்டு, பொம்பளை பேண்ட்டு வாங்கி நான் கட் பண்ணி போட்டுக்கினேன்.
அது ஃபுல்லா தானே வரும்.
ஆமாம் புல்லா தான் வரும். எப்பவுமே நான் புல்லா போடுறது இல்லை. புல்லா போட்டேன்னு வச்சுக்கா 10க்கு தூங்கி விடுவேன் நான். அதுக்கு தான் நான் ஆப்பே போடுறது.
ஏய் அது இல்ல, இது ஏன் கட் பண்ணி போட்டிருக்கிறேன்னு கேக்குறேன்.
என்ன? ஆ நான் புல்லா போட மாட்டேமா, எனக்கு வாட்டப்படாதுமா. எப்பவுமே நம்மளுக்கு அரைக்குறை தான், புல் வேலையே கிடையாது, மொத்தம் அரைக்குறை தான்.
அந்த மாதிரிலாம் பேசாதீங்க என்கிட்ட.
என்ன பண்ணுறது? எப்பவுமே நான் வாங்கி கொடுத்த கூட நீ ஆஸ்பத்திரி நீ தான் கொடுத்துக்கணும்.
ஏ மேல கை வைக்காத.
அதை தான் முதல்ல சொல்லிட்டேன்.
இல்லையே கை வைக்காதன்னு சொன்னேன். ஏ பொறும்போக்கு.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ நான் யார் தான்?
நீ யார் தெரியுமா? எனக்கே தெரியாது, எங்கள் சாமியார் வந்தால் தான் தெரியும்.
சாமியாரா?
ஆமாம் இப்போ வரப்போறா இருப்பார்.
இப்ப நான் எப்படி வந்த சாமியார்லாம் சொல்றீங்க?
அவர் வச்சுக்கிறாரு ஒன்று வர சொல்கிறார் பாரு. வாங்க.
என்ன எழுப்பு? ஐயோ எழுப்புடா. இரு இரு, என் காலை வைக்காதடா.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
இரு இருடா. ஐயோ எந்திரிக்க முடியலங்க. இரு.
ஐயோ அது வேற எங்க போகுது பாருடா.
ஏய் ஏய் நீ ரெடியா?
ஏ ஐயோ எங்க விடுடா.
அது வேற எங்க போகுதுமா? அது வேற எங்க போகுது? அது பாரு, அது எங்க போகுது? என்ன எப்படி?
என்னடா ஒரு நடிப்புனா ஒரு நடிப்பு தான், நேச்சுரலா பண்ணுவீங்க.
ஏமா என்னம்மா பண்றதா? ஒரு தோசை ஊத்திட்டோம் தீனிங்கிறா எப்படி எடுப்பேன்?
தீர்ந்துனா உள்ள
இசுத்து தான் நோட்டி எடுப்பாங்க, அப்படியே விட்டு மெதுவாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
டேய் கோச்சாமி, நீ கவலைப்பட வேண்டாம்.
என்னங்க நீ தூக்குறியா?
இப்போது என் மந்திர சக்தியால் இவளை அப்படியே எழுப்புகிறேன்.
ஆ நீ அப்படியெல்லாம் ஏற முடியாது, சேரை நீக்கணும்.
ஏன் டேய், தேவை கிடையாது.
என்ன?
இப்போது பார்.
ம்
ஓ
எப்பா இதான் எழுந்துச்சு, சேரு தான் ஓஞ்சி போது விட்டுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா நான் யாரு?
பெண்ணே, உன்னை படைத்தவனே இந்த ராஜநாயர்.
ஆ என்னென்ன வச்சு படிச்சா?
என்னுடைய தவத்தை நூல் என் மந்திரக்கோள் சக்தியால்
ஓ அவர் கோலால உன்னை படிச்சுக்கிறாரு.
படைத்திருக்கிறேன்.
கோலா முக்கியம்.
ஆமா எப்படி தோலோ கோலு காலை விட்டா
மந்திரக்கோள் பார்த்தாயா? யாய் யாய்
ஏங்க எங்க அம்மா எங்க அப்பாலாம் அப்ப யாரு?
செத்துருவான். ஆ யாருன்னே தெரியாதுமா, அவங்க பெத்து போட்டு எங்க போட்டாங்க.
ஆனா நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், யாரையுமே ஒரு குழந்தைய கூட கோல்ல படிக்க மாட்டாங்க.
ஆ அப்போ சரி சரிம்மா.
ஐயோ, ஏதோ தப்பா தானே பேச வந்தேன்.
நான் ஏன் தப்பா பேசுறேம்மா? புறா வெளியே தெரியும், உள்ள தள்ளி விட்றீங்க. இதெல்லாம் வெளியே தெரியும் மாதிரி போட்டு ஒரு ஸ்டைல் இது.
இல்லைங்க,
அப்புறமேட்டு பார்க்குறோம், பின்னாடி வரானா ஏன் வர மாட்டான்? போடுற ஓய்ங்க ஓய்ங்க போட்டு போக வேண்டியதானே. அப்போ பாதி பாதி பாதியோ வெளியே தெரியும் மாதிரி போட்டுட்டு.
எதுனா தெரியும்.
கோச்சாமி ஒருவரமாகிறேன். பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன்?
ஆ அவன் பாரு இருக்கிறான்.
அவதான் ஒரு பக்கமா இருன்னாரு.
டேய் டேய்,
இருக்கிறதுனா அந்த இருக்கிறது இல்லடா.
வேணா ஏங்க சொல்றது ஓய்ங்க சொல்ல மாட்டா?
சே போங்கடா.
என்னடா
என்னங்க பேசுறீங்க?
என்ன ஏன்டா படிச்சீங்க?
பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமோ?
ஆ போயிட்டு போயிட்டான். குங்கும பூவே கொஞ்சம் பூராவே
நான் இரு.
டேய் டேய், பிறகு வைத்துக் கொள்.
தங்கம்
பெண்ணே, உனக்கு ஒரு பெயர் சூட்டுகிறேன். மிஸ், என்ன பெயர்?
சூப்பர் பேரு நான் வச்சுட்டா அருமையான பேரு ஆய்மா.
ஆய் படுவாய் பயலே.
என்ன?
ஆய்மா.
ஆ சரி, இன்னொரு பேரு.
எவ்வளவு கும்முன்னு இருக்கிறா, இவ்வளவு பேர் ஆய்மா.
அவ இன்னொரு பேரு குண்டுமணி.
என்ன பெயர்? டேய்
ஏண்டா ஏன்டா
ஆ
படுவாய் பயலே.
எனக்கு குண்டு மணின்னு வைக்கிறவங்க அம்மா தாலி இறப்பேன் போறம்போக்கு.
டேய் டேய், குண்டுமணியை தம்பி பேர்றா.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பா வீட்டில் ஏத்துட்டு வந்து அவங்க தம்பி பேரா? அப்ப வேற என்ன பேரு?
படுவாய் பயலே. நானே வைக்கிறேன்.
மினிமா.
டேய், அதெல்லாம் நாவில் நொய்யாது,
மினிமாவா?
ஆய்மா ஐஸ்வர்யா.
நானே உரைக்கிறேன். டேய், சொரியா சொரிகிரியவனா அவருக்கு படிப்பேன்.
எனக்கு ஏங்க எனக்கு அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க.
படுவாய் பயலே.
அப்ப என்ன பேர்?
வைக்கிறது வைக்கிறீங்க,
வைக்கிறதா வைக்கிறதா அவ சொன்னான்.
என்ன வைக்கிறது பெயர்?
அதான்
நல்லா வாயில நுழையிற மாதிரி வைங்க.
ஐயோ வாயில் நோயிரு மாதிரி
பெண்ணே.
ஆமா,
வாய பயன் வச்சுட்டான்.
டேய், பயம் வாய பயம்.
அதான் வாயில நோயும்.
மூதேவி மூதேவி, வாய பயம் வாய.
ஆனா இந்த மாதிரிலாம் பேசுற வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
ஆ யார் ராவா குடிக்கிறியாண்ணா?
டேய், அவளா குடிப்பா.
ராவாலாம் குடிக்காதீங்க, நிறைய கெட்டு போயிடுது. ஏற்கனவே சரக்கே சரி கிடையாது, இதுல வேற ராவா வேற குடிக்கிறீங்க.
எப்படிதான் குடிக்கணும்,
ஆ காட்டுறா பாரு, காட்டுறா பாரு.
எப்படிதான் குடிக்கணும் அப்போ சொல்லுங்களேன் கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
கிளாஸில் ஊற்றி குடிக்கணும், தண்ணி கலந்து. அப்படியே கூட குடிக்கக்கூடாது. கடையில் போய் மஞ்சா வாய் பாயணும், இந்த தோலை உரிச்சிட்டு உள்ளக்கிற தோலை தூக்கி போட்டுங்க, தேவையில்லை. சக்கரை நோய் வந்து கொலஸ்ட்ரால் வந்து அது தூக்கி போட்டு தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்துன்னு ஆட்டின்னு இருங்க. இந்த கிளாஸ் ஒரு கையில் எடுங்க, அது உள்ள விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டுங்க, ஆட்டு எடுங்க.
ஆத்தா.
ஆள் காலம் காலம் தோலில் போடும். சரக்கு சுத்தமாக குச்சினா 120 வயசு கேரட்டு கோவிந்தசாமி நான் தாரே.
டேய், குடிக்க சொல்றியா?
அந்த கிளாஸ்ல கோலை தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ ஏய்
பொதுவாய் பயில கோச்சாமி, என்ன இப்படி பேசுகிறாய்?
என்ன சரி விடு.
நம்மளுடைய காரியம் என்ன?
கரமாந்திரா என்ன காரியத்துக்கு அடுத்தது கரம நோக்கமா யாருக்கு தெரியும் இருக்குது என்ன
படுவாய் பயலே, நமது நோக்கம் என்ன? சரி பெண்ணே, உனக்கு ஒரு பெயர் வைக்கிறேன்.
ஆ நல்லதா வைங்க.
மிஸ் மிஸ் மீனா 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 என்று பெயர் சுட்டிருக்கிறேன்.
அது மிஸ் மிஸ்ஸுங்க.
டேய், முதலில் குறைக்கும் போது நாம் குலதெய்வத்தை வேண்டிதானே வைப்போம்.
ஓ ஓ அது மிஸ் மிஸ் மீனா.
என்னுடைய குலதெய்வம்.
இப்ப வைக்கிறீங்க?
ஆஹா
என்னடா என்னடா என்ன
அவ்வா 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 அவ்வா
கோச்சாமி,
என்னடி இவன் பார்த்து கிடக்குறான்?
அது ஒரு மாதிரி அது நரம்பெல்லாம் தூக்கி அடிக்கும்.
என்னடா கோச்சாமி, என்னடா?
அவ்வளோ கும்முனுக்குதுங்க. ஐயா சார், என்ன கூட அது போல் பாடு,
இல்ல நான் கேக்குறேன்,
இது போல் பாடியா
ஏய் ஏய் என்ன?
அப்படியே சூப்பராக நான் பண்ணேன்.
என்னதானே உனக்கு வைக்கணும்ன்ற?
டேய் டேய், யாராருக்கு எப்படி படிக்கிறோம் என்று எனக்கு தெரியும்.
பாய், இதை காட்டியே பாய்ச்சிக்கிறாங்கப்பா அவங்க அப்படியே.
டேய்
என்னப்பா ஏதோ இதை காட்டியே போயிச்சுக்கிறோம்.
அது வத்தலும் சொத்தலும் வந்தால் கூட இப்படி நந்து போனால் கூட பரவாயில்ல, அதே பார்த்துங்க இருப்பாங்க.
எப்படி போடுவானோ?
மீனா,
பண்றதையே தான்
மீனா, உன்னை எதற்காக படித்தேன் தெரியுமா?
ஆ, எதற்காக
பிரியாணி சட்டு போட்டு வர்றதுக்கு தான்.
மீனை?
மீனா
ஏங்க என் மீனானவனே மீனை போட்டு வறக்குறதுன்றான். ஐயோ கடவுளே,
அதற்கா? சரி விடுங்க விடுங்க, சொல்லுங்க.
குத்திக்கலாம்.
குத்திக்காத, நான் ரெடியாக்கிறேன்.
பாடுவாய் பயல,
அப்பா, இப்ப தாண்டா சரக்கு தெரிஞ்சிச்சு எனக்கு.
குடிகார பயல,
சூப்பர், அருமையாடிக்கிற. சரி விடு, என்னத்துக்கு படிச்சு சொல்லு.
நாசக்கார பெண்ணே, உன்னை எதற்காக படித்தேன் தெரியுமா?
ஆ ஏன்?
ஒரு நாட்டுக்கு செல்ல வேண்டாம், உதயவரி நாட்டுக்கு.
ஆ ஆ நான் என்ன
புரிகிறதா?
ஐயா
பண்ண நாங்க போயிட்டு?
அந்த நாட்டுக்கு சென்று அங்கு என்ன நடக்கிறது என்று எனக்கு வந்து உரைக்க வேண்டும்.
ஆ
இதுதான் உன்னுடைய வேலை.
அவ கேப்பா, உன்னை கேப்பா, அவளை சாதாரணமாக போடுவாளா?
ஏன்
அந்த நாட்டில் நீ என்ன பண்ண, நான் போய் அதெல்லாம் செய்யணும்.
அவனுக்கு சொல்லணுன்ற
ஸோ பின்ன சொல்லாத அவையா செய்வான், அவ்வளோ லூசா மென்டலாவான்
சரியாகத்தான்.
இல்ல இல்ல, எனக்கு அந்த டவுட் இருக்குதா?
இருக்கேதான் கட்சி. நாங்கள் தான், நாங்கன்னா வெள்ளை காட்சி படிச்ச மாதிரி பேசுகிறப்ப இருக்குதான்.
ஏ அசிங்கமா கேப்ப, எனக்கு வரத நான் பண்ண முடியும். என்னடா அடையா.
நான் உனக்கு வரட்டா?
படைப்பு அப்படி.
எங்கள் கோலில் படிச்சது நீ.
ஐயோ கோலை காட்டாத.
அப்போ எதுதான் பார்க்கறா?
படுவாய் பயல்.
ஐயோ தலையை பற்றி பாங்க, நீங்க வேற
பெண்ணே
டில்லி என்ன?
கூப்பிடுறாரா?
மீனா, சூரியபுரி நாடு, சூரியவர்மன் அந்த நாட்டிலே தளபதி ராஜநாகமாக இருந்து, ராஜநாக,
ஆ ஆ ஆ ஆ என்ன போஸ்டிங்க?
தளபதி தளபதி எங்கன்னா சண்டைக்கு வந்தா படையெல்லாம் எடுத்துக்கினேன், அங்க போவாங்க சண்டைக்கு.
தளபதி ராஜநாக.
படையே எடுத்துக்கணும். இது எப்படா கூட வரும்?
இந்த படம் இல்ல, எனக்கு எறும்பியாச்சு சொன்னா படைங்கெல்லாம் எடுத்துக்கின்னு சண்டைக்கு போவாங்க. அதான்.
ஓ சண்டை போறாளா ரவுடி மாதிரி.
ஆமா ஆமா, ஆ ரவுடி தான்.
ஆ ஆ
முருகா அதோ மேட்ரு.
அப்படி இருக்க தருவாயில் நான் செய்யாத தவறுக்கு
ஆ
இல்லை இல்லை, பொம்பளைங்களாம் இஷ்டாரு.
அடப்பாவி,
ஏங்க உண்மையை சொல்லுங்க, கோர்ட்டில் போனால் கூட வக்கீல்கிட்ட உண்மையை சொன்னா தான் கரெக்டாக உனக்கு இது கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ஏன்டா கோர்ட்டில் போய் வைக்கல போட்டா மாட்டுக்கு என்ன பண்றது?
ஆ புல்லு கொடுக்க வேண்டியதான்.
டேய்
கேட்குறா பின்ன அடியா நீ கேட்காது, கேட்க பேசுக்கா.
என்னடா நான் போட்டதுக்கு என்னடா எதிர்கமெண்ட் அடிக்கிற?
பெண்ணே, புரிகிறதா? சூரியபுரி நாடு, சூரியவர்மன் அந்த நாட்டின் தளபதி ராஜநாகமாக வசித்து வந்தேன்.
நீங்களா?
அப்படி இருக்க தருவாயில் நான் செய்யாத தவறுக்கு இந்த நாட்டு மன்னன்
ஏ இவர் பாரு கத்தி கத்தி பேசுறாரு, செய்யாத அப்படின்றாரு.
நம்ம படிச்சது பாவம் வேவுதா?
ஒரு ஸ்மூத்திங் இல்ல.
ஆவேசா
நான் ஆவேசா இது பொங்கு பொம்பளைக்கெல்லாம் காட்டாதா?
பெண்ணேவியா
இந்தம்மா இவர் எதுவுமே தப்பு பண்ணலாமா? ஒரு 10 பொண்ணை கெடுத்தாரு, ஒரு 15 கோயில் கொள்ளை அடிச்சாரு.
ஓகே ஓகே,
ஆமா, எவ்வளோ வேலை பண்ணிக்கிறாரு.
இதெல்லாம் சின்ன தப்பு தானே.
அதுக்கு அடிச்சு தேய்ச்சிட்டாங்கம்மா.
அட கடவுளே,
கைது மேலே உட்கார வச்சு கரும்பு செம்பெல்லாம் குத்திட்டாங்க.
ஏழை
ஐயோ,
செருப்பாலாம் மாலை போட்டாங்க.
டாய் டாய் இதுவாடா செருப்பு மாலை.
அங்கே போட்டாங்க. சொல்ல எல்லாம் பொண்ணுங்க அசிங்கப்பட்டு வந்தார்.
சரி சொல்லிட்டையா?
தொடப்ப கட்டெல்லாம் உதவாங்கல்ல.
இந்த மாட்டு சாணெல்லாம் காய்ச்சி காய்ச்சி ஊற்றுனாங்க.
டாய் டாய்
ஐயோ,
கூட கூட மனுஷன் சாணி ஊற்றிட்டாங்க.
டாய் படுவாய் பல
தெரிஞ்சிருக்காது.
சொல்ல நான் உண்மையா?
இதெல்லாமாடா சொல்லுவாங்க.
ஏங்க இல்லைங்க, எது இருந்தாலும் நான்லாம் யாருக்கிட்டுமே சரி, அவங்க ஆம்பளையா இருந்தா கூட சரி, என்னுடைய கேரக்டர் அப்படிதான்.
ஆ
எது இருந்தாலும் ஓப்பனா பேசுவேன்.
என்ன என்ன
ஓப்பனா பேச.
ஓப்பனா அவுத்து போட்டு பேசுவான்னு பாக்குறேன்.
போடுவா.
போடா,
டேய் நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறகுல
ஓப்பனா அவுப்பாங்கன்னு பாக்குறேன்.
நான் பிறக்கலைங்க.
படுவாய் பல.
நான் பிறந்து 10 வருஷம் மொத்தம் அது பிறந்துச்சு.
டேய்
என்ன போய் கேட்டு பாரு வாங்க.
டேய் டேய்
அவன் ஏன் சொல்றான்னு கேட்டியா? அக்கா தங்கச்சி கூட பிறக்கல என்ன பாரு, அந்த கூட கூட.
டேய் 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 தொட்டதுக்கெல்லாம் எடுக்கிறான் அவன்.
என்ன நான் நீ எங்க என்ன தொட்டா பேசுங்க, என்னது படிச்சு பேசு.
டேய் படுவாய் பயலே.
சரி, நீங்க தளபதியா இருந்தீங்க ஏதோ.
தளபதியாக வாழ்ந்து வந்தேன்.
ஓகே.
வாழ்ந்து வரும் தருவாயில் இந்நாட்டு மன்னன் நான் செய்யாத தவறுக்கு ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கைது மேல் ஏற்றி விட்டான்.
ஆ ம் ம் ஐயோ,
அதுவும் பொட்டை கைது.
இல்ல அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க. இல்ல இதுக்கப்புறம் நானே
அதுவா நல்ல வேலை அது முழுவாது இருந்துச்சு, இல்லைன்னா அதுக்காக போயிட்டு.
ஐயோ பாவம்.
கைது.
இல்ல இதுக்கப்புறம் உங்களை கையெடுத்து கூட கும்பிடுறேன். அந்த பொட்டை கழுதுன்னு, அந்த அந்த பொம்பளை கழுதுன்னு சொல்லுங்க, அந்த பொட்டை கழுதுன்னு சொல்லுங்க.
என்ன கைதா? சரி லேடிஸ் கைதை விடு, உனக்கு ஏன் பிரச்சனை? சரி உனக்கு ஏன் பிரச்சனை? லேடிஸ் கைதை விடு. இப்போ என்னப்பா?
ஆகையால் இந்த நாட்டை பழிக்கு பழி வஞ்ச
என்ன பையங்க? கட்ட பையா கோணி பையாங்க?
இல்லை 2 கோடி போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
என்ன அதெல்லாம்
சூப்பர். அவ என்ன ஆள் அவ? நீ பச்சை பண்ணல அப்படித்தான் இருக்கும்.
எனக்குள்ள தானே வளர்க்கிறேன். பெண்ணே, ஆகையால் அந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று எனக்கு இடத்தில் உரைக்க வேண்டாம்.
ஆ ஆ நான் மட்டும் இப்படி ஒண்டியே போவேன்?
அந்த நாடு அவமானப்படணும்.
ஆம்,
இவரை ஏன் நம்ம அடிச்சு தெத்திட்டோம் அப்படின்னு அவமானப்படணும், வேதனைப்படணும்.
கதி கலக வேண்டாம்.
அந்த நாட்டுல யார் வீட்டுக்கு போனோம்? அவங்க பேர் சொன்னாதானே.
அரண்மனைக்கு போனோம்.
அரண்மனை உள்ளியா?
ஆமா.
நான் எப்படிங்க போக முடியும்?
உதயபுரி நாடு உதயவர்மன் அந்த நாட்டு அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ம்
நீ தனிமையில் செல்ல வேண்டாம்.
ஆ
உனக்கு உறுதுணையாக என் நண்பன் கோச்சாவை அனுப்புகிறேன்.
அட டாபரு,
ஏ கம்முனு அந்த அரண்மனையில் நான் வேலை செய்கிறேன்.
டேய்,
யார யாருங்க வேலை?
மன்னருக்கு தெரியாத வந்துக்கிறேன் நான். யாரு அந்த அரண்மனையில் காவலாளி வேலை செய்கிறமா?
ஓ, ஒர்க் பண்றீங்களா?
எப்படி என்ன வாட்டமா வேற போறவா? ஏன் என்னை டாக்டர் ஆகிட்டு பழுகிறவா?
பெண்ணு எல்லாமே மொட்டை மொட்டையா தான் பேசியா?
இல்லைங்க, எனக்கு எந்த நேரத்தில் நீங்க படிச்சீங்கன்னு தெரியல.
சரி, உனக்கு உறுதுணையாக என் நண்பன் கோச்சம் அனுப்புகிறேன்.
என்ன பிரச்சனைன்னு தெரியல.
அவர் எனக்கு என்னவா வேணும்?
தம்பியாக நினைத்துக்கொள்.
ஆஹா வேணாம், அது செட் ஆகாது.
ஏ அண்ணனாக நினைத்துக்கொள்.
இல்ல, நம்ம வேண்டாம், நம்ம சூஸ் பண்ண வேண்டாம், ஆடியன்ஸ் சூஸ் பண்ணிட்டோம்.
ஆஹா அது செட் ஆகாது. ஆ
சரி
அவர் எனக்கு என்னவா வேணும்னு நீங்க சூஸ்.
சரி,
ஆ
கொடுபாய் என்னடா?
கம்பிகளாம் கனெக்ஷன் குத்து வச்சுக்கியா?
டேய், நீ ஏன்டா அங்க போய் கையில வச்ச?
ஆர்வத்தில் தொட்டா அடிக்குதா?
மாமா நல்லா போடு பாய்.
சரி சரி விடு விடு.
புரிகிறதா?
ஆ
இவனை உறுதுணையாக வைத்துக்கொள். அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை அப்பொழுது மலையடிவாரத்தில் குகைக்குள் இருப்பேன். என்னிடம் தனிமையில் வந்து சொல்ல வேண்டாம்.
ஐயா, உங்க விஷயத்துல நீங்க சொல்லிட்டீங்க.
புறப்படுகிறேன். சரி,
என்னுடைய குறிக்கோள் என்னென்னவோ, என்னென்ன எனக்கு வேணும், என்னென்னலாம் நான் சொல்லிட்டு எனக்கு கொடுத்துருங்க.
ஆகட்டா.
ஆக்சுவலி ஆமா.
நீ ஒரு லிஸ்ட் கொடுமா, நீ ஒரு லிஸ்ட் கொடு.
என்னங்க
இல்லைம்மா லிஸ்ட்டு இவர் குத்த மாதிரி நீ ஒரு லிஸ்ட் கொடு.
இவர் சொல்றது எல்லாம் நான் செய்யறேன்.
உனக்கு என்ன வேணும்? பாவாடை வேணுமா, இல்லை ஜாக்கெட் வேணுமா, வேறு எதுனா உள் பனின்னு வேணுமா, வேறு
ஆ
இப்போதே என் மந்திர சக்தியால் படைக்கிறேன். என்ன வேண்டாம்?
என்ன எப்பா நீ அதெல்லாம் பாடிக்க வேணாம், நான் கேட்டுங்க அதெல்லாம் கம்மி.
இல்ல வேண்டாம்.
பாவாடை சொன்னேடா,
இல்ல இல்ல
நீ ஏடா உடமா பாடிப்ப. அளவு தெரியுமா உனக்கு? அளவு தெரியுமா?
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
குத்து மதிப்பாலாம் பாடிக்காத தம்னு. ஏற்கனவே குத்து மதிப்பாக தான் இருக்குது எல்லாம்.
உருவத்துக்கேற்ற மாதிரி படைக்கிறேன்.
டா அதெல்லாம் பாடிக்க முடியாது தம்னு. நீ வேற
என்னடா நினைத்தால் வந்து சேரா.
மந்திர கோல்ல அதெல்லாம் வராது.
இல்லைங்க, இவர் என்ன பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாரு, உள்ள இருந்து யாருன்னா எதனா எடுத்து போடுவாங்க.
பாடுவாய் பயலே.
சரிம்மா, உனக்கு என்ன ஒன்று கேளு.
ஒண்ணும் இல்லைங்க, இவருக்காக அந்த நாட்டுக்கு போற, அந்த அரண்மனைக்கு போயிட்டு என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் ஓகே, I am fine.
ஆ Fine ஃபைன்லாம் சொல்லாத, ஃபைன்லாம் 100 ரூபா குத்து அனுப்பிச்சிடுவார்.
சாபாஷ்.
ஆ ஆ
அந்த ஃபைன் இல்லை, ஃபைன்னா ஓகே நல்லது நான் பண்றேன்.
அது தமிழில் சொல்லு. ஓகே நல்லது. நம்ம ஃபைனு கீனு என்னப்பா இதெல்லாம்
இப்போ ஆக்சுவலி
ஆச்சுல்லையா? மோ என்னம்மா நான் விலை காட்சிக்கா பொண்டா பச்சது நாங்க நான் ஆச்சொல்லுன்ற கீச்சொல்லுன்றா. அந்த ஆயாக்கு ஆச்சொல்லுன்னா என்னது? ஆயா ஆச்சொல்லு தெரியுமா? தெரியுமா? பாரு பாரு இப்போ தூங்குது அந்த ஆயா.
தூங்குது.
நீ ஆச்சொல்லுன்னு ஒன்று.
ஆக்சுவலின்னா
ஆ
ஆக்சுவலி மீன் அதாவது,
ஆ சொல்லு. அதாவது
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ,
மறுபடியும் சூசுமா அடா போங்கடா. இருந்தாலும் தூங்கினா படிச்சுட்டு இருக்கிறான் போல.
டாய், உன் கண்ணெதிரதானே படைத்தேன்.
என்ன பின்ன என்ன இது இதெல்லாம் பேசுங்க?
படுவாய் பயலே. அவளை பக்குவமாக வைத்தேன்.
அந்த காளி இல்லை, அந்த வரங்குத்த காளி சரி கிடையாது.
டாய்,
அது இங்கிலீஷு தமிழ் கலந்து அதில் குத்துட்டு இருக்குது. அதான் இது போல் வந்துட்டு இருக்குது.
படுவாய் பயலே.
சரி பெண்ணே, உனக்கு என்ன வேண்டாம்?
ஏ ஒன்றும் இல்லை, அங்கே போகிறதுக்கு எல்லா காஸ்டியூமும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
ஏய் ஆ
ஃபர்ஸ்ட் காஸ்டியூம் எனக்கு முக்கியம்.
ஆ ரெடி மேடம்.
இன்னும் முக்கியமான விஷயம்.
இதெல்லாம் நான் தள்ளி விடுற வேலை இருந்து.
ஆ ஓகே. இவர் எனக்கு ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நான் கூப்பிட்டு போகிறேன்.
உண்மை.
இன்னொன்று என்னென்னா, அங்கே நான் எப்படி போகிறது, என்ன பண்ணணும், ஏது பண்ணணுன்ற விஷயம் நீங்கள் அடிக்கடி எனக்கு சொல்ல.
முதல்ல நீ நந்து போகணும்.
ஆ
ஆ என்னம்மா?
சொல்லுங்க.
அதான் நடந்து போகணும்.
நடந்து போனோம்,
அங்கே போய் முதல்ல நீ அறிமுகப்படுத்தணும்.
அப்புறம் போய் உங்கள் அம்மா தாலி அறக்கணும்.
அறுத்துரு நான் எங்கள் அப்பா பிடிக்கலன்னு சொன்னேன், வந்து அறுத்துரு. நானா வேணா நான் சொன்னேன்.
ஏன்டா அவங்க அப்பா பிடிக்கல?
அவன் ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், நைட்டு தரவே மாட்டேன்றான்.
ஆ
ஒண்டியாவோ குடிக்கிறான், குரங்கு மாதிரி உக்காந்திக்கின்னு.
ஒரு சொல்லணும்டா.
நான் குடிச்சா மட்டும் வந்து உக்காந்திக்கிறான்.
ஏன்
ஆ எனக்கு குறா குறா நைட்டு குத்துட்டு நான் குடிக்க வந்தாக்குது.
குடிகார குடும்பமா உங்களுக்கு?
ஆனால் தான் இருங்க, எங்களால் தான் நாடே போயிங்குது. இப்போ ஆளுக்கு 3 குவார்டர் 6 குவார்டர் அடிக்கிறோம் தெரியுமா?
ஏன்
ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 6 குவார்டர் 120 ரூபா வரி கட்டுறோம் நாங்கள் தெரியுமா?
எதற்கு? டேய் டேய்.
ஆனால் அந்த பொம்பளைனா கட்ட குணம் நிறைய இருக்குது. வீட்டுக்காரன் குடிச்சானா ஏனா குடிச்சாரு, எதுக்காக குடிச்சாங்க, ஏமா சண்டை போடுறீங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? சும்மா குடிக்கிறான். நாடு நல்லா இருக்குன்னு குடிச்சிட்டு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீனுக்கு வரத்து வைக்க சண்டை போடுறேன்.